சரவண பெருமாள் வணக்கம். சொல்லுங்க, இன்னைக்கு அம்மாவுடைய அந்த ஸ்டேட்மெண்ட், அதாவது செவ்வி.
அதாவது இன்றைய தினம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம முதற்கண்ணா அனைவருக்கும் வணக்கங்கள். குழுமத்தினருக்கும் நெறியாளர் உங்களுக்கும் சக கருத்துரையாளர்கள், டெக்னீஷியன்கள், என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு என்னோடய பணிவான கருத்துக்களை உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் தமிழ் கடவுள் முருகனோட திருவடியிலிருந்து தெரிவிக்கிறேன். ஏன்னா தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடியில் என்று சொல்லும் போது வந்து அந்த துக்கமானது நெஞ்சை அடைக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் வந்து பறந்து விரிந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடியவர்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து இலங்கை வந்து விடுதலை பெறுது. அதற்கு பிற்பாடு இங்கிருந்து அந்த தேயிலை தோட்டங்களில் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க வேலை இல்லாத ஒரு சில நாட்களிலே அங்கே சென்று வேலை செய்வதுமாக இருந்து வந்திருக்கிறார்கள். ஸோ அப்பொழுது இருந்த போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து மூலியமாக அங்கே சென்று இருந்து வேலை செய்வது விட்டு ஒரு சிலர் அங்கேயே தங்கியிருப்பார்கள். பிற்பாடு இங்கே வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பெருவாரியான தமிழர்கள் அங்கு குடிபெயர்ந்து இருக்கிறார்கள். இது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே அங்கே யுத்தம் நடந்தது. அதற்கான ஒரு தனிப்பட்ட குடியுரிமை, தனி நாடு வேண்டும் என்ற போராட்டங்கள்லாம் எழுப்பப்பட்டது. கொடுமை செய்யப்பட்டார்கள் தமிழர்கள் அப்படின்று பார்க்கும்போது இன்றைக்கி வந்து இந்த நிகழ்வானது நம்ம சசிகலா அம்மையார் அவர்கள் வந்து அவர்களை சிறப்பு அழைப்பாளர்களாக அழைத்து அதை பற்றி கூறும்போது அம்மையார் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, எப்படி வந்து இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் த நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிற தமிழர்களை தான் வஞ்சிட்டு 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 வந்துட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க தமிழர்களையும் கடந்த ஒரு நான்காண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா தமிழர்கள் வந்து சொந்த மாநிலத்திலேயே வந்து அகதிகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி இருக்கிறது.
சரி சரி
சட்டம் ஒழுங்கு வந்து பெண்களுக்கு தகுதியற்ற ஒரு மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது.
மாறி இருக்கு.
இவங்கெல்லாம் அந்த திமுகவை ஆதரித்து பேசுகிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க உடனே ஆ அது என்ன அந்த ஆக்ஸ்ஃபார்ம் இண்டெக்ஸு, அந்த இண்டெக்ஸு இந்த இண்டெக்ஸில் வந்து இந்தியா வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, வட மாநிலங்கள் மோசமாக இருக்குது, தமிழகம் சிறப்பாக இருக்குது அப்படின்லாம் அந்த டேட்டாவெல்லாம் சொல்லிக்கிட்டே போவோம். ஆக்ஸ்ஃபார்ம் எடுத்துக்குவாங்க. அதை எடுத்துக்கிட்டு அந்த டே இண்டெக்ஸில் வந்து இந்தியா ரொம்ப கொடுமையான நாடு, பெண்களுக்கு வந்து இதுவே ஸோ இது கிடையாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னு அதை பற்றி பேச மாட்டாங்க. தமிழகம் அந்த தமிழ்நாடுன்றது ஏதோ தனி நாடு மாதிரி அவங்க ஏதோ தனியாக ஒரு ராஜ பரம்பரை ஆட்சி செய்வது போலும் தான் இவங்க ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
இதற்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஏதோ ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அந்த அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய அந்த இலங்கை தமிழர்களை வந்து எம்பிபிஎஸ் படிக்கலாம் அப்படின்னு கோட்டாவெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது கருணாநிதி ஐயா வந்ததுக்கப்புறம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் கொடுத்ததை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு இவர் வந்து கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உடனடியாக அதை அபாலிஷ் பண்ணாங்க. அந்த கோட்டாவும் பறிச்சிட்டாங்க.
பறிச்சிட்டாங்க.
இதெல்லாம் வந்து தம் நன்றாக புரிந்து கொள்ளும். இன்ஜினியரிங்கில் கோட்டா கிடையாது. இன்றைக்கி வந்து அந்த மக்கள் வந்து டெய்லி ரோல் கால் இந்த ரெஃப்யூஜி கேம்பில் வந்து இரு இறந்தவங்க இறந்துட்டாங்க. ரொம்ப துக்ககரமான விஷயம். நம்ம பொன் வில்சன் சொல்கிற மாதிரி வந்து கொத்துயிராக கொலை உயிராக எனக்கு அந்த நினைவு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ நான் வந்து என்னோட தொடர்பில் இருந்த லால் பகதூர் சாஸ்திரியினுடைய செக்ரட்டரியாக இருந்தவர் எனக்கு தொடர்பில் இருந்தார். அவர் மூலியமாக நான் தகவல் அனுப்பினேன். அப்போது அவர் வந்து ஐநா சபையினுடைய மெரிடைம் ஆர்கனைசேஷனுடைய அதிகாரியாக, அதை உருவாக்கிய அதிகாரியாக இருந்த சர் சிபி ஸ்டீவர்ட்ஸ் இருந்ததுனால், அவர் விடுப்பில் அந்த ஓய்வில் இருந்தனால் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸும் அந்த முயற்சியின் மூலியமாக அப்பொழுது நவநீதம் பிள்ளை அம்மா அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் அந்த இன்சிடென்ட் நடந்த பிற்பாடு யுனைடெட் நேஷனோட ரெஃப்யூஜிஸ் சேர் ஆக இருந்த நவநீதம் பிள்ளை அம்மா சவுத் ஆப்பிரிக்கன் தமிழன் வந்து அங்கே வந்து உள்ளே நுழைஞ்சி உள்ளே போய் பார்க்கணுன்னு பார்த்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொடுமை நடந்திருக்கிறது.
நவநீதன் பிள்ளை அவர்களை சிங்கள இனக்கருவறுத்தல் எவ்வளவு அளவுக்கு கீழ்மட்டமாக்க முடியுமோ அவ்வளவுப்படுத்தினார்கள். அதை நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
அது என்ட்ரி ஆகும்போது அவங்கள உள்ளே விடலை.
உடல்ல
அந்த சிங்களத்தவர்கள் வந்து ரொம்ப கேவலமாக நடத்தினார்கள். அவர்களை வந்து ஐநா சபையினுடைய ஒரு பிரதிநிதியாக கூட அவங்க பார்க்கல.
சரி சரி
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாடுகள் வந்து கன்வென்ஷனில் இருக்காங்க. இப்போது நான் அதுதான் ஒருத்தர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், நம்ம நண்பர்கிட்ட எல்லாம், ஏன் இந்த இலங்கை தமிழர்களுக்கு வந்து நம்ம வந்து குடியுரிமை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. அது உள்நாட்டு போரினால அவங்க வந்து ரெஃப்யூஜிஸாக வந்திருக்காங்க. அது இல்லாமல் யுனைடெட் நேஷனோட கன்வென்ஷன், ரெஃப்யூஜிஸ் கன்வென்ஷனில் வந்து நம்ம வந்து இன்னும் வந்து we are not signatory, sign பண்ண see we are not signatory.
sign பண்ணலை. ஆமாம் சரி.
அது ரெகுலராக அது ரோல் கால் அந்த இது வரும்போது அதில் சைன் பண்ணுவாங்க அந்த இதில் ரெஃப்யூஜிஸ், அதில் இல்லை நம்ம. ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்குது. இது வந்து இந்த குறைபாடு வந்து காங்கிரஸினுடைய செயல்பாடுகள் சரியில்லை. இப்போயாவது வந்து நம்ம என் நான் என்ன கோரிக்கை இந்த உங்கள் ஊடகம் வாயிலாக என்ன கோரிக்கை வைக்கணும், அதை அவங்கள வந்து ரெகுலரைஸ் பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்த கண்மணின்ற அந்த அம்மா பேசியிருக்காங்க, ஒரு சோஷியல் ஒர்க்கர். நாங்கள் இன்றைக்கும் வந்து டெய்லி ரோல் கால் போயிட்டுருக்கு எங்கள் ரெஃப்யூஜிஸ் கேம்பில்.
நாப் நாப் நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சு.
நூற்றி நூ நூற்றி ஆறு ரெஃப்யூஜிஸ் கேம்ப்பு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. அவங்களுக்கு டெய்லி ரோல் கால் போயிட்டுருக்கு. அவங்க ரெக்கக்னைஸ்டு சோஷியல் ஒர்க்கர், அவங்களுக்கே ரோல் கால் போயிட்டுருக்கு அந்த கேம்புகளில். இருந்தாலும் வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அவங்களுக்கு குடியுரிமை, அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா அது குடியுரிமை உரிமையில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் வந்து இந்திய குடியுரிமை வேணால் ஸ்ரீலங்கன் குடியுரிமையை ரத்து அங்கே வந்து எழுதி கொடுத்துட்டு வரணும். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்லாம் நம்ம அதாவது ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மெயினான சப்ஜெக்ட் வந்துடுவோம். ஏன்னா அந்த மூன்று மணி நேரம் நாடகத்தை பற்றி சசிகலா அம்மையார் சின்னம்மா அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. மூன்று மணி நேரம் அந்த தமிழர்களை காப்பாற்றுவேன் என்று அந்த ஏர்கூலர்லாம் நாலா பக்கமும் வச்சுக்கிட்டு அந்த நாடகத்தை நடத்தி
நாடகம் பக்கத்தில் ராஜாத்தி அம்மா உட்காந்துருந்தாங்களே,
அதையெல்லாம் அது அதெல்லாம் சொல்லணும்னா நம்ம வந்து இன்னொரு விவாதம் தான் நடத்தணும்.
இல்லை அதெல்லாம் ஞாபகம்.
அது தனிப்பட்ட இல்லை, நான் அதை சொல்லி முடிச்சிடுறேன்.
சரி, இப்போ நம்ம இடைவெளிக்கு அப்புறம் ஆ சரி
மூன்று மணி நேரம் முடி முடித்த பிறகு நான் வெள்ளை கொடியை காண்பி காண்பித்து விட்டேன், அதனால் நீங்கள் தைரியமாக வெளியில் வரலாம்.
சரி சரி
இதற்கான நிறைய இது அடுத்த கட்டத்தில் சொல்கிறேன் என்னென்ன நடந்தது.
பேசும் பேசும்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை எப்படி வெடிகுண்டு தாக்கினார்கள்னா, அந்த வெடிகுண்டு எப்படி இருந்தது தெரியுங்களா? அந்த பாம் வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி ஒரு இடத்துல இதுவாகும் போது மேலேயே வந்து பல சிதறல்களாக நுண்ணுயிராக அது சிறு சிறு துகள்களாக பாமாம வெடிச்சு போகுமா. அப்போ சிதறி அந்த மக்களை பெனிட்ரேட்டிவ்
சிதறும் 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 பெனிட்ரேஷன், அதாவது நான் இந்த penetration inside the body, the same instance to be appear today itself. எங்கே தெரியுமா?
அந்த அந்த பாமே வந்து மல்டிப்புளாக போ
அன்றைக்கு அன்றை அன்றைக்கு இல்லை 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 நான் சொல்லி முடிச்சிடறேன். அன்றைக்கு தமிழர்களுக்காக காலையில் கண்ணீர் வரும் எங்களுக்கெல்லாம். இன்னைக்கு அம்மா அவர்கள் நினைவு கூறுவதற்காக நான் சசிகலா அம்மாவுக்கு ஒரு செய்தியாளனாக தனிப்பட்ட முறையில் உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொட்டு வைத்த பிள்ளைகள் வெள்ளை ஆடை அணிந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஓடி வந்து கதறுகிறார்கள். இன்னும் எங்களால் அதை மறக்க முடியவில்லை, அது மறக்க முடியவில்லை. அப்பேற்பட்ட கொடூரம் அது. கொத்து குண்டுகளை போட்டார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய யூத படைகள், சியோனிச படைகள் தான் தமிழர்களுக்கு எதிராக செய்தார்கள். இன்றைக்கு இருந்த பாகிஸ்தான் தான் இந்த அநியாயத்தை செய்தது.
இல்லை, அதாவது அதை ஒரு அதாவது ஒரு பாயிண்ட் மட்டும் முடிச்சுக்கிறேன்.
நம்ம அதை அப்புறம் பேசுவோம்.
அந்த பாம் வந்து வெடித்து செதறும் போது அது மல்டிபிள் பாமாக வெடித்து செதறுமா.
ஆமாம் ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னா இவங்க ஐம்பதாயிரம் பேர் அப்படின்லாம் கணக்கெலாம் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் இறந்ததாக தான் ஒரு சில தகவல்கள் இருக்குது.
சொல்லுங்க சார்.
அதாவது சார், இந்த நம்மளுடைய சின்னம்மா அவர்கள் சொன்னது போல் வந்து பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆட்சியானது எலக்ட்ரி இப்போது பால் விலையை வந்து நாங்கள் வந்து சீர்படுத்திடுவோம் அப்படின்னு ப்ளூ கலர் பாலுக்கு ஒரு ரூபாயனோ என்னமோ குறைச்சாங்க. அப்போ ஆரம்பத்தில் வந்தப்புறம் வந்த உடனே குறைச்சிட்டு என்ன பண்ணாங்கன்னா மற்ற கலர் கலராக பேக்கெட்டை போட்டு அதனோட விலையெல்லாம் ஏற்றிட்டாங்க.
வந்த உடனே
அதே மாதிரி ஃப்ரீ பஸ்ஸு பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா பன்னெண்டு ரூபா அப்படின்னு இருந்த ஒம்பது ரூபான்னு இருந்ததை வந்து ஆண்களுக்கு வந்து பன்னெண்டு ரூபாய் ஆயிடுச்சு, மூணு ரூபா அதிகப்படுத்திட்டாங்க. அது இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி பில் வந்து மூன்றரை சதவீதம் வந்து ஏற்ற ஏற்ற போகிறாங்க. இப்போ இந்த ஜூன் ஒன்றுலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன் பில்லிங். ஸோ அங்கனால வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு பல விதங்களில் வந்து ஒரு வகையில் வந்து சட்டம் ஒழுங்குனால வந்து துயரம், பயம், அச்சம் எல்லாமே நிலவி கொண்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு பக்கம் விலைவாசி வந்து உயர்வுக்கு வந்து மத்திய அரசை காரணம் காமித்து, அது இல்லாமல் எங்களுக்கு வந்து இந்த இதில் சமகிருக ச சிக்ஷா அபியான் அதில் வந்து எங்களுக்கு வந்து பணம் கொடுக்கல, அதனால் எங்களுக்கு ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக மெடிக்கல் ஃபீல்டு நம்ம போன விவாத மேடையில் நம்ம பேசினோம். நல்ல வேளை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் வரல. யுத்தம் மட்டும் வந்திருந்தான்னா தமிழ்நாடுனோட நிலைமை கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் டெலிவரி ஆகுதுன்றாங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது இது வந்து பார்த்திங்கன்னா கைனகாலஜிஸ்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம திருவள்ளூர்லேயே இருபது பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு பேர் தான் இருக்காங்க. அவங்க மூணு பேரும் விடுப்பில் போயிடறாங்க. அதே மாதிரி வேலூர்லேயும் எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி இருக்குது, ஒரு டிபார்ட்மெண்ட்டும் கூட கிடையாது.
எல்லா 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 துறையிலும் அப்படி தான். ஆல் எல்லா டிபார்ட்மெண்ட்டும், ஒரு டிபார்ட்மெண்ட்டும் கிடையாது கிடையாது.
அப்போது நீங்கள் வந்து ஒரு யுத்தம் வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் தமிழ்நாடுனோட நிலவரம்?
பெருச்சிக்கல்
பெரும் சிக்கலில் நம்ம எட்டு கோடி பேர் ஹேண்டில் பண்ணோம் இந்த டாக்டர்கள். எவ்வளோ டாக்டர்ஸ் இருக்காங்க? கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போதாயிரத்தி சில்லற டாக்டர்ஸ் இருக்காங்க. அதாவது வெளிநாடுகளில் லண்டனில் எடுத்துட்டிங்கன்னா மூன்றரை கோடியோ நான் நான்கு கோடியோ எட்டு எட்டு இல்லை எட்டு கோடி மக்கள் இருக்காங்க அங்கே இங்கிலாந்தில் மொத்தமாக.
மொத்தமாக.
ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சம் கிட்ட ஒன்றரை லட்சம் டாக்டர்ஸ் இருக்காங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு அங்கெல்லாம் வந்து. ஆனால் இங்கே அதே நிலவரத்தை அந்த டேட்டா வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நிலவரம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. மருத்துவத்துறையில் எல்லா துறையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்வச் பாரத் ஸ்கீம் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதை வந்து வெளிப்படையாக என்ன யாரும் வந்து பேசவே மாட்றாங்க. வர ஃபண்ட்ஸை வந்து இவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியல. இது வரைக்கும் எந்த டேட்டாவும் எந்த ஊடகத்துலையும் நான் அதை பற்றி படிக்கவும் இல்லை. இந்த ஸ்வச்ச பாரதம் ஃபண்டு ஐநூறு கோடி ரூபாய் ஐநூறு கோடி ரூபாய் வரதுன்னா, ஆனால் வந்து நான் கேள்விப்பட்டதுன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கி இந்த துப்புரவு தொழிலாளர்களும் போராட்டங்களில் ஈடுபட்டால் அதுதான் வந்து இப்போ இந்த சமூக ஊடகவியாளர் அவர் வீட்டில் பூந்து ஏதோ தாக்குதல் நடத்தினதெல்லாம் அதெல்லாம் வந்தது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு கூட கேஸ் வந்து கோர்ட்டில் வந்து இது வந்திருக்கு. ஸோ அந்த சமூக ஊடகவியாளர் பற்றி. ஆகையினால இந்த மாதிரியான நிலைமை வந்து ரொம்ப தமிழகம்ன்றது தமிழ் மக்களே இங்கே பிறந்த தமிழ் மக்களே வாழ தகுதியற்ற ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கும் போது இந்த முல்லைவாய் கால்வாய் அந்த பிரச்சனையில் வந்து நம்ம தமிழ் மக்களை வந்து கொத்துயிராக கொலையுறாக கொண்டிருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய அபத்தம். அதற்கு உடந்தையாக இருந்து இருந்திருப்பது இந்த திமுகவுடைய அரசாங்கம், அப்போது இருந்த அரசாங்கம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்லுவாங்க நாங்கள் வந்து காப்பாற்றிறோம்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நான் கேள்விப்பட்ட தகவல் என்ன, நாங்கள் வந்து எம்பியாக இருக்கோம், நாங்கள் காப்பாற்றிடுவோம் உங்களை, நீங்கள் பயப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் வந்து காங்கிரஸ் அரசாங்கம் உங்களுக்கு உதவி செஞ்சிடும், நாங்கள் இப்போ எப்படியாவது உங்களை காப்பாற்றிடுவோம் அப்படின்லாம் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து அந்த மக்களை ஏமாற்றி நீங்கள் வந்து ஒரு இடத்துல பதுங்கி இருங்க அப்படின்லாம் சொல்லி அவங்கள வந்து மறுபடியும் வெளியே வர வச்சு இந்த மாதிரி கொண்டு இருக்காங்க. இங்கேயும் அப்படிதான். அந்த அப்போ அந்த மக்கள் அவ பட்ட அவதி போல தான் இன்றைக்கும் வந்து தமிழகத்தில் வந்து மக்கள் வந்து இந்த ஆட்சியில் வந்து அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் விடிவு காலம் சொன்ன மாதிரி அடுக்கு மொழிகளை பேசி கொண்டு இருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைவராகட்டும், அவர்களுடைய தொண்டர்களாகட்டும், அவர்களுடைய அம அமைப்பில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அடுக்கடுக்காக பணக்க எங்கெங்கெல்லாம் அடுக்க முடியுமோ அங்கங்கெல்லாம் அடுக்கி கடைசியில் போய் பிணவரையில் பிணத்தை அடுக்கடுக்காக அடுக்குவாங்க.
அடுக்கு அதான் அடுக்க முடியும்.
ஆனால் அங்கேயும் வந்து பணத்தை வந்து அடுக்கடுக்காக அடுக்கி இவங்க அடுக்குமாடி கட்டிடங்களை க கட்டி கொண்டு போ போகிறார்கள். அதாவது நம்மளுடைய பாடல், சினிமா பாடல் வரிகளை ஒன்று தான் ஞாபகம் வருது. அண்ணாந்து பார்த்தால் மாளிகை கட்டி அப்படின்னு சொல்லி அந்த பாடல் எம்ஜிஆரோட பாடல் வரிகள் ஞாபகம் வருது.
ஆமாம், எம்ஜிஆர்
அது மாதிரி தான் இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இன்றைக்கி வந்து மக்களை தவிக்க விட்டுட்டு இவங்க வந்து அடுக்கடுக்காக க பணங்களை அடுக்கி கொண்டு மக்களினுடைய வரி பணங்களை அடுக்கி கொண்டு இவர்கள் வந்து அடுக்குமாடி கட்டிடங்களிலே சொகுசு வாழ்க்கை அனுபவித்து கொண்டு இருக்கிறார்.
அடுக்கி கொண்டே சரி.